இன்றைக்கு பார்க்க இருப்பது சண்டே ஸ்பெஷல் காடை கிரேவி. பார்க்கலாமா? இப்போ நம்ம காடை கிரேவிக்கு மசாலா அரைக்க ரெடி பண்ணிடலாம். ஒரு ஜாரில் ரெண்டு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் பேன் வச்சு சூடான உடனே எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நம்ம அந்த அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து அது ஒன்றோட ஒன்று நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி அது கொஞ்சம் கொதி வந்த உடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அது கலந்து விட்டுக்கலாம். ஒன்றோட ஒன்று அதோட ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் அது. சேர்த்து அதையும் நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து விட்டுக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச அந்த தண்ணி சேர்த்துருக்கேன் நான். நமக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கிரேவி வேணால் கிரேவி, இல்லை குழம்பு வேணால் கொஞ்சம் அதிகமாக தண்ணி விட்டுக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்குறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். இந்த காம்பெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, கொத்தமல்லி அதையும் கட் பண்ணி போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும்.
மூடிடலாம். அது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சுங்க. நான் ஆல்ரெடி நான் காடை வந்து மஞ்சத்தூள், உப்புத்தூள், கொஞ்சம் தயிர் விட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த மசாலா அந்த காடையை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வேகட்டுங்க. நல்லா வெந்த உடனே தண்ணியெல்லாம் வற்றிடும். ட்ரை ஆகி நல்லா தண்ணியாக வந்து தண்ணி வற்றின உடனே இந்த மாதிரி வந்துடுங்க. இந்த பதத்துக்கு வந்துச்சுன்னா காடை கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
காடை கிரேவியை ஒரு தனி பவுலில் எடுத்து வச்சிடலாம்.
காடை கிரேவி ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.